துணியை ஏன் இரவில் காய வைக்க கூடாது? அதற்கு அர்த்தம் இப்போ புரியுதா? மறந்தும் இந்த நேரத்தில் காய வச்சிடாதீங்க. பெண்கள் பலரும் துணியை காய வைக்க மட்டும் நேரம் பார்ப்பதே இல்லை. எப்போ வேண்டுமானாலும் துவைத்து காய வைக்கலாம் என்று சாதாரணமாக இருந்து விடுகிறார்கள். ஆனால் நாள் முழுவதும் அணிந்திருக்கும் உடையை குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி காய வைத்தால் நடக்கும் கெடுதியை பாருங்கள். இன்று பலரும் வீட்டில் சூரிய ஒளி குறைவான பிற்பகல் அல்லது மாலை நேரத்தில் தான் துணிகளை உலர வைக்கின்றனர். ஆனால் இதே நேரம் நமக்கு தெரியாமல் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை சூரியனின் கதிர்கள் மிகவும் பலமாக இருக்கும். இந்த நேரம் துணிகளை உலர வைக்க சிறந்த நேரமாகும். ஏனெனில் சூரிய ஒளியில் இருக்கும் அல்ட்ரா வயலட் கதிர்கள் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டவை. மேலும் வெப்பம் அதிகமாக இருப்பதால் துணிகள் விரைவாகவும் முழுமையாகவும் உலர முடியும். ஆனால் மாலை நேரம் வந்ததும் காற்றில் ஈரப்பதம் அதிகரிக்கிறது. இதன் விளைவாக வெளியே வைத்த துணிகள் முழுமையாக உலராமல் ஒரு சிறிய ஈரப்பதத்துடன் இருக்கும். இந்த ஈரப்பதம் துணிகளில் பூஞ்சை வளர்ச்சிக்கு உகந்த சூழலை ஏற்படுத்தும். அதன் விளைவாக துணிகளில் ஒரு விதமான மோசமான வாசனையும் நமக்கு தெரியாமல் தோல் பிரச்சனைகளும் உருவாகலாம். இதை தவிர மாலை நேரத்தில் காற்றில் தூசு, வாகனங்களின் புகை மற்றும் பறவைகளின் கழிவுகள் அதிகம் பறக்கும். இந்த அனைத்து கூறுகளும் வெளியே வைக்கப்படும் துணிகளில் படிந்து நாம் அதை பயன்படுத்தும் போதெல்லாம் நம் உடலுக்கு தெரியாத விதமாக பாதிப்பை ஏற்படுத்தும். முதியவர்கள், குழந்தைகள் அல்லது அலர்ஜி பிரச்சனையுடன் வாழும் நபர்கள் இருப்பின் மாலை நேரத்தில் உலர்த்திய துணிகளில் இருக்கும் குறைந்த ஈரப்பதமும் உடலுக்கு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக நுரையீரல் சிரமங்கள் மற்றும் தோல் வியாதிகளுக்கு இது காரணமாகலாம். துணிகளை துவைத்ததும் அதை நன்கு உலர்த்துவது ஒரு கட்டாய செயலாக இருக்க வேண்டும். சூரிய வெப்பத்தில் முழுமையாக உலர்ந்த துணிகள்தான் முழு சுத்தத்தையும் தரும். குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கான துணிகள், தலையணை உறைகள் போன்றவை எல்லாம் அதிக கவனத்துடன் உலர்த்தப்பட வேண்டியவை. அதனால் நாளையிலிருந்து இந்த சின்ன மாற்றத்தை பழக்கிக் கொள்ளுங்கள். காலை நேரத்தில் சூரிய ஒளி இருக்கும் போதுதான் துணிகளை வெளியே உலர வைக்க முயலுங்கள். இது நமக்கே தெரியாமல் நம் வாழ்க்கையில் சுகாதாரத்தையும் தூய்மையையும் கொண்டு வரும்.
அனைத்தையும் சுத்தமாக துவைத்து சூரிய ஒளியில் உலர்த்தினால்தான் அதன் பயனும் பாதுகாப்பும் முழுமையாக கிடைக்கும். ஆனால் இரவு நேரம்தான் வேலைக்கு போய் திரும்பி வரும் நேரம் என்று சிலர் இரவிலேயே துணியை துவைத்து உலர வைக்கிறார்கள். ஆனால் இந்த செயலால் சுத்தம் செய்யும் நோக்கம் முழுமையாக நிறைவேறாது. இரவில் வைக்கும் துணிகளின் ஒளியின் மறைவு காரணமாக கிருமிகள் அழியாமல் மேலோங்கி வளர வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக கழிவறை உபயோகித்த பிறகு பயன்படுத்தப்படும் துணிகள், கைகளை துடைக்கும் துவைகள் போன்றவை இரவிலேயே உலர வைக்கப்பட்டால் அதில் இருக்கும் ஈரப்பதமும் வெப்பம் இல்லாத சூழலும் தீவிர கிருமி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மேலும் நம் வீட்டுச் சூழல் பெரும்பாலும் இரவில் ஈக்கள் மற்றும் மற்ற புழுக்கள் அதிகமாக சுற்றி வரக்கூடியது. இவை இரவில் வைக்கப்படும் துணிகளின் மேல் அமர்ந்து அவற்றில் தங்கள் கழிவுகளை விட்டுவிட்டு செல்லலாம். நாம் மறுநாள் அந்த துணிகளை அணிந்தால் தோல் பிரச்சனைகள், சிறுநீரக பாதிப்புகள் மற்றும் பார்வைக்கு தெரியாத எளிதில் பரவும் நோய்கள் உருவாகும். எனவே துணி காய வைக்கும் நேரம் என்பது ஒரு சின்ன விஷயம் போன்று தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் தாக்கம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இதனை புரிந்து கொண்டு அதனை மாற்றி வாழ்வில் நல்ல பலனை பெற்றிடுவோம்.